Jananayagan audio லான்ச்ல Vijay சொல்ல போற குட்டி கதை என்னவா இருக்கும்? பகவத் கேசரியோட கதை அப்படின்னு சொல்றதுனால ஒருவேளை பாலையா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. டிவிகே நிர்வாகிகளுக்கு ஆடியோ லான்ச் வர்றதுக்கு அனுமதி உண்டா? ஆடியோ லான்ச்சோட கடைசி நிமிஷத்துல விஜய் எப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்ல போறாரு. ஆடியோ லான்ச் நடக்க போற முக்கியமான மாஸ் மொமெண்ட்ஸ் என்ன தெரியுமா? லோகி, நெல்சன், அட்லி, ஏஆர் முருகதாஸ் மற்றும் வெங்கட் பிரபுன்னு விஜய் கூட ரீசெண்டா ஒர்க் பண்ண எல்லா டைரக்டர்ஸுமே ஆடியோ லான்ச்ல கலந்துக்க போறாங்களாம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. ஆடியோ லான்ச்சோட கடைசி நிமிஷத்துல அஜித் வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி. Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசம் வந்துட்டாலே எல்லா விஜய் ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய கொண்டாட்டம். ஏன்னா தளபதியோட கடைசி டான்ஸ், அதாவது ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி ஆடியோ லான்ச் எப்போ நடக்க போகுதுன்னு நிறைய கேள்விகள் இருந்துச்சு, நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு, எங்க நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதை பத்தி நிறைய விஷயங்கள் நிறைய அப்டேட்ஸோட வந்திருக்கேன். ஸோ இந்த அப்டேட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஜனநாயகனை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வருது. ஹெச் வினோத் வந்து விஜய் கூட சேர்ந்து படம் பண்ண போறாரு அப்படின்னு. ஆனா அதுக்கு முன்னாடி ஹெச் வினோத் கமல்ஹாசன் அவர்களை வச்சு ஒரு படம் பண்ண போறான்ற ஒரு விமர்சனம் வருது. அதை அக்செப்ட் பண்ணிக்கிற நேரத்துல கடைசியில வந்துட்டு இல்ல கைவிட்டாங்கன்னு சொல்லும்போது thalapathy vijay அவர்கள் கூட ஹெச் வினோத் சேர்றாரு. இதுதான் தளபதி அவர்களுக்கு கடைசி படமா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் வருது. ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சி இருந்தாலும் அதை கொண்டாடுறதுக்கான ஒரு மொமெண்டா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்போ இந்த படம் வரப்போகுது படம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ செப்டம்பர் மாசம் கன்ஃபார்ம் பண்ணவங்க ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இதுக்கு வந்து ஒரு பேர் வைக்கிறாங்க, ஜனநாயகன் இந்த படத்தோட பெயர் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்கு, நிறைய இது வந்துட்டு இருக்கும்போது இந்த படம் பகவத் கேசரியின் ரீமேக் அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வருது. நிறைய நிறைய விமர்சனங்கள் அதை பத்தி வந்திருந்தாலும் பகவத் கேசரி அப்படிங்கிறது ஒரு நல்ல படம் தான். இது எவ்வளவு பேர் பார்த்திருக்கீங்க பகவத் கேசரி அப்படிங்கிறது தெரியல. பகவத் கேசரி நல்ல படம், பாலையா அப்படின்றதுக்காக தமிழ் மக்கள் எல்லாருமே இந்த படம் வந்து ஒரு மாதிரி ட்ரோல் பண்ணுவாங்களோ இல்ல கதை நல்லா இருக்காதோ அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் பகவத் கேசரி அப்படிங்கிறது ஒரு நல்ல கருத்துள்ள ஒரு படம் அப்படிங்கிறது நல்ல ஒரு கமர்ஷியல் சப்ஜெக்ட் உள்ள ஒரு படம் தான். நான் ஃபர்ஸ்ட் பகவத் கேசரியோட ஒரு சின்ன ஷார்ட் நோட் மாதிரி சொல்றேன், பகவத் கேசரியில என்ன கதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பகவத் கேசரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்துட்டு ஒரு ஆர்மி உமனா மாத்துறதுக்கு அந்த ஹீரோ படுற ஒரு சில ஸ்ட்ரகிள் மூமெண்ட்ஸ் தான் வந்து பகவத் கேசரி. அதுக்கு நடுவில் நிறைய எலமெண்ட்ஸ் இருக்கும், வில்லன் வருவாங்க அது இதுன்னு சொல்லி நிறைய கனெக்ட் இருக்கும். அந்த படத்துலையும் பாலையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு அப்பா கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாரு. அதே கனெக்ஷன் தான் இங்கேயும் இருக்கும். ஆனா நிறைய பேர் சொல்றது இல்ல இல்ல பகவத் கேசரியா இருக்காது, ஹெச் வினோத் கேசரி கிண்டல பிரியாணி தான் கிண்டுறாருன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் பகவத் கேசரியோட ஒரு சில விஷயங்கள் வந்து ரிலேட் ஆகுது. அது என்னென்னன்றதை நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போறேன். ஜனநாயகனோட கேஸ்ட் அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் விஜய், அந்த பக்கம் வந்துட்டு பாலையா இருக்கு பகவத் கேசரியில. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பூஜா வந்து பண்றாங்க. அந்த பக்கம் காஜல் ரோல் வந்து அதே ஒரு மெயின் ரோல் பண்ணியிருப்பாங்க. இங்க வந்து மம்தா பண்ற ஒரு ரோலை வந்து அங்க ஸ்ரீலீலா வந்து பண்ணியிருப்பாங்க. ஸ்ரீலீலா வந்து பாலையாக்கு வந்து பொண்ணா நடிச்சிருக்கனால இங்க வந்து மம்தாவும் விஜய் அவர்களுக்கு வந்து பொண்ணா பண்றது. ஸோ இந்த ஒரு மூணு விஷயமே வந்துட்டு நிறைய இடத்துல வந்து கனெக்ட் ஆயிருச்சு. ஓகே, இது பகவத் கேசரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வில்லன் வந்து நம்ம இதுல வந்து பாபி வந்து பண்ணிட்டு இருக்காரு அனிமல் படத்துல. அதுக்கப்புறம் நிறைய படத்துல வந்து நீங்க வந்து பார்த்திருப்பீங்க பாபியை. ஸோ அவர் வந்து வில்லனா பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல வந்து அர்ஜுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணிருப்பாரு. அவர் நிறைய இடத்துல நம்ம பார்த்திருக்க மாட்டோம். ஆனா அந்த படத்துல அவர் தான் வந்து மெயின் வில்லனா வந்து பண்ணிருப்பாரு. ஸோ அதே மாதிரி நம்ம ஜனநாயகர்ல கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து மெயின் ரோல் ஒன்று பண்றாரு. அதே மெயின் ரோல் அங்க யார் பண்ணிருப்பான்னு பாத்தீங்கன்னா சரத்குமார் வந்து பண்ணிருப்பாரு போலீஸ் கேரக்டர். இங்கேயும் போலீஸ் கேரக்டரா வந்துட்டு நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் பண்ணியிருக்காரு. கௌதம் வாசுதேவோட பொண்ணு தான் மம்தாவாகவும், வாசுதேவ் மேனன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணை வளர்த்து ஒரு பெரிய ஆள் ஆகுற வேலையை வந்து விஜய் எடுத்துக்க போறாருன்றதுதான் இந்த கதையோட கருவா இருக்க போகுது. ஆனா அதை சுத்தி என்ன நடக்க போகுதுங்கிறதான் நம்ம வந்து படம் பார்க்கும்போது தெரிய வரும். இதே கரு தான் நமக்கு வந்து பகவத் கேசர்லேயே வந்து தெரிய வருது. அதுக்கு கீழே வந்து பிரகாஷ் ராஜ் ஒரு ரோல் பண்றாரு. இது யார் ரோலு, என்ன பண்ண போறான்னு தெரியல. நம்ம வந்து கடைசியா வாரிசு படத்துல பிரகாஷ் ராஜ வில்லனா வந்து பார்த்திருப்போம். ஒருவேளை பகவத் கேசரில ரவிசங்கர்னு சொல்லி ஒரு லீட் ரோல் ஒருத்தவங்க வந்து பண்ணியிருப்பாரு. அவர் தான் அந்த படத்தை வந்து கதையவே எடுத்து கொண்டு போற ஒரு ரோலா இருக்கும். அந்த ரோலை பிரகாஷ்ராஜ் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லி சமூக வலைதளங்கள் ஃபுல்லாமே பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி பகவத் கேசரியோட ஒரு சின்ன கருவை மட்டும் எடுத்து இவங்க ஒரு கதைக்களமா உருவாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்றது தெரிய வருது. அதுக்கு முக்கிய எடுத்துக்காட்டா இன்னைக்கு ஈவினிங் வரப்போற ஒரு பாட்டு வந்து பாத்தீங்கன்னா செல்ல மகளேன்னு சொல்லி ஒரு சாங் ஒன்னு ரிலீஸ் ஆகுது. இந்த செல்ல மகளேவை பார்க்கும்போது பகவத் கேசரியை பார்த்த பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுல பாலையாவுக்கும் அந்த சின்ன பொண்ணுக்கும் ஒரு பாட்டு ஒண்ணு வரும். ஆஹ் தெலுங்குல உய்யாலோ உய்யாலோன்னு சொல்லி வரும். தமிழ்ல வந்து ஆறாரோ ஆறாரோன்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வந்து வரும். அந்த பாட்டு வந்து தமிழ்லையும் நல்லா தான் இருக்கும், தெலுங்குலையும் சூப்பர் ஹிட்டான ஒரு பாட்டு தான். ஸோ அந்த பாட்டை தான் இப்போ தமிழ்ல வந்து செல்ல மகளேன்னு சொல்லி ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகுது. அந்த பாட்டை thalapathy vijay அவர்கள் வந்து பாடியிருக்கதாகவும் ஒரு நியூஸ் வந்து வெளியே வருது. இந்த போட்டோ வந்ததுக்கு அப்புறமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இது வந்து பகவத் கேசரிக்கு ரிலேட்டபிளான ஒரு படம்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் விடுங்க. ஆடியோ லான்ச் எங்க நடக்க போகுது, எப்போ நடக்க போகுதுன்ற நிறைய விமர்சனங்கள். ஆடியோ லான்ச்சை தமிழ்நாட்டில் வைக்க போறோமா? ஏன்னா விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாசம் அரசியலுக்குள்ள வரப்போறேன்னு சொல்லி ஒரு செய்தி வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாசம் கடைசி படம்ன்ற ஒரு செய்தி வருது. அதுக்கப்புறம் இந்த படத்தை எப்படி எடுக்க விட போறாங்க, இந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ண போறாங்க, இந்த படத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுதுன்றதை தாண்டி என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்குன்றதை நம்ம நல்லா பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது ஆடியோ லான்ச்சை தமிழ்நாட்டில் நடக்க விடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும்போது தான் ஆடியோ லான்ச் தமிழ்நாட்டில் கிடையாது, மலேசியால கொண்டு போய் ஆடியோ லான்ச் வைக்க போறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சினிமா ரசிகர்களுக்கும் சினிமா விரும்பிகளுக்குமான ஒரு ஆடியோ லான்ச் தான். இது வந்து அரசியல் கிடையாது, அரசியல் போக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு போய் மலேசியால வைக்கிறாங்க. மலேசியால என்ன ஸ்டேடியம்னு பாத்தீங்கன்னா ஜலீல் ஸ்டேடியம் தான். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்து அவங்க வந்து உட்காரலாமா. அது வந்து ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியம். எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரையுலகுல ஒரு ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்து பாக்குற மாதிரியான ஒரு ஸ்டேடியம், அதாவது ஒரு ஆடியோ லான்ச் வந்து நடக்க போகுதுன்னா அது வந்து ஜனநாயகன் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஆடியோ லான்ச் நடந்ததே கிடையாது. அங்க கிரௌடு ஃபுல்லாயிட்டாலே படம் ஓடுது ஓடலை, ஆடியோ லான்ச் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்ற தாண்டி அந்த இடத்துல கிரௌடு ஃபுல் ஆயிட்டாலே அதுவே ஒரு ரெக்கார்ட் பிரேக் மொமெண்ட் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டேடியம். அங்கதான் வந்து தளபதியோட கடைசி ஆடியோ லான்ச் நடக்க போகுது. அந்த ஆடியோ லான்ச்ல நிறைய பேர் வந்து பங்கேற்க போறதா வந்து ஒரு செய்தி ஒண்ணு வந்திருக்கு. நமக்கு வந்துட்டு அட்லியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், ஏஆர் முருகதாஸ், நெல்சன், அதுக்கப்புறம் லாஸ்டா எடுத்த நம்ம கோட் படத்தோட டேரக்டர் வெங்கட் பிரபு, இந்த மாதிரி விஜய் கூட ஒர்க் பண்ண நிறைய டேரக்டர்ஸ் வந்து வர போறாங்க. இதுல வந்து தெரிஞ்ச பேர்கள் ஒரு அஞ்சாறு பேர் சொல்லிருக்கு. இது போக பேரரசு இருக்காரு, எவ்வளவோ டேரக்டர்ஸ் வந்து நம்ம தளபதி கூட வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாரும் வரப்போறாங்க. அதை தாண்டி அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கான்சர்ட் ஒன்று வைக்க போறாங்க. தளபதி லாஸ்ட் டான்ஸ், thalapathy kacheri வச்சு ஒரு கான்சர்ட் ஒன்று வைக்க போறாங்க. நம்மளோட மியூசிக் டைரக்டர், ஜனநாயகனோட மியூசிக் டைரக்டர், நம்ம ஜனநாயகன் மியூசிக் டைரக்டர் அனிருத்தோட சேர்ந்து நிறைய பின்னணி பாடகர்கள் வந்து அதுல வந்து பாட போறாங்க. அதுல முக்கியமான பின்னணி பாடகர்கள் எல்லாருமே இதுக்கு முன்னாடி தளபதி படத்துல பாடின ஆட்கள். இவங்க எல்லாருமே அங்க வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண போறாங்க thalapathy vijay அவர்களுக்காக. ஸோ இந்த ஆடியோ லான்ச்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. பகவத் கேசரியோட ரீமேக் அப்படிங்கிறதுக்காக பாலையா வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. ஏன்னா பாலையாக்கு வந்து பகவத் கேசரி ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு படம். முக்காவாசி பாத்தீங்கன்னா பாலையா வந்து எந்த படத்தையும் வந்துட்டு அவர் அந்த அந்த ரைட்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஹிஸ்டரி ஆஃப் வைலன்ஸ்ன்ற ஒரு படத்தை ரைட்ஸ் வாங்கி தான் எடுத்திருப்பாங்க லியோன்ற பேர்ல. இந்த படம் பார்க்கும்போதும் லியோ பார்க்கும்போதும் நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு சின்ன கருவை எடுத்து அதை பெருசா மேக் பண்ணி எல்சியோட லோகேஷ் கனகராஜ் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி ஹெச் வினோத் ஒரு சின்ன கருவை எடுத்து இதை வந்து ஜனநாயகனா பெருசா வந்து கொண்டு வராரு. ஆனா இதுக்கு நடுவுல என்னென்ன மாஸ் எலமெண்ட்ஸ் இருக்கு, என்னென்ன பண்ண போறாங்க, என்ன ஏதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஸோ ட்ரெய்லர் எப்போ வரப்போகுதுன்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஆடியோ லான்ச்சோட முடிவுல thalapathy vijay அவர்கள் வந்து கண்டிப்பா ட்ரெய்லர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல, அதே மாதிரி இந்த எக்ஸ் வலைதளத்திலையுமே நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டே வராங்க. அதை தாண்டி நிறைய சமூக வலைதளத்துல இருக்க ஆட்களும் ஜனநாயகன் படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப ரீசெண்டா வந்து ஒரு ஸ்பேஸ் இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா மதன் கௌரி அவர்கள் வந்து ஜனநாயகன் படத்துல நடிச்சிருக்காருன்ற ஒரு செய்திலாம் வெளியே வருது. இதே மாதிரி நாளைக்கு நடக்க போற ஆடியோ லான்ச்ல யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்காங்களோ அதுல இருக்க முக்கியமான ஆட்கள் எல்லாருமே கண்டிப்பா ஜனநாயகன் படத்துல நடிச்சிருப்பாங்க. ஏன்னா இது ஒரு பெரிய பட்டாளம். thalapathy vijayக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னா கீழே இருக்க எல்லா கேரக்டருமே அந்த படத்துல வந்து முக்கியத்துவம் வாய்ந்த கேரக்டர். ஏன்னா எல்லாருக்குமே அது ஒரு பெரிய பெரிய ரோல் இருக்கு. அவங்க எல்லாருமே அதை சரியா பண்ணும்போது தான் இந்த படம் வந்து ஒரு முழுசா முடிவாயிருதுன்றப்போ முக்கியமான கேரக்டர் நிறைய பேர் இருக்கும்போது சின்ன சின்ன ரோலுக்குமே முக்கியமான ஆட்களை தான் வந்து இந்த படத்துல போட்டிருக்கதாகவும் ஒரு செய்தி வந்து வெளியாகுது. அதே மாதிரி ஆடியோ லான்ச்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அப்டேட்டாவே கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காக, அங்க எங்கன்னு சொல்லி. ஏன்னா இப்போ ஆங்கர் ரோல்னு ஒன்று இருக்கு. ஆடியோ லான்ச்சை யார் எடுத்து கொண்டு போக போறா அப்படின்றப்போ ரெண்டு பேரோட பேர் வந்து அடிபடுது. ரியோராஜ், அதுக்கப்புறம் நம்ம ராஜு, பிக் பாஸோட title winner, Bigg Boss season five title winner ராஜுவோட பேரும் அடிபடுது. ஆல்ரெடி ராஜு ஒரு தளபதி ஃபேன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசெண்டாக நடந்த ஆடியோ லான்ச் எல்லாமே அவர் தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவரு மலேசியால இருக்க மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று, ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தாரு இப்போ சமீபத்தில். ஸோ கண்டிப்பா ராஜு அவர்கள் வந்து ஆங்கரிங் பண்ண போறாரு. ரியோ வந்து மேபி அந்த கான்செப்டுக்காக ஆங்கரிங் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது போக ட்ரெய்லர் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. தளபதியோட கடைசி ஸ்பீச், தளபதி என்ன பேச போறாரு அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வமும் இருக்கு. ஏன்னா இப்ப ரீசெண்டா ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் ரிலீஸ் பண்ணும்போது பத்தாம் தேதி பராசக்தி, அதாவது நம்ம தமிழ் சினிமால அதிகபட்சமா சனிக்கிழமை எந்த ஒரு படமும் வந்தது கிடையாது. அப்படி பார்க்கும்போது சனிக்கிழமை பத்தாம் தேதி பராசக்தி ரிலீஸ் பண்றோம்னு சொல்லி இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இது நிறைய விமர்சனத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சினிமா துறையிலையுமே சரி, தியேட்டர் ஓனர் சைட்லையும் சரி, ஃபேன் சைட்லையும் சரி, எல்லாருக்கிட்டையும் ஒரு விமர்சனம். ஏன் பத்தாம் தேதி வருது, பதினாலாம் தேதி அது பாட்டுக்கு வந்திருக்கலாமன்றப்போ அது ஒரு விமர்சனமா வைக்கப்படுது, என்ன ஏன் அப்படின்றது. ஸோ இது எல்லாத்துக்கும் பதிலடி தர மாதிரி தளபதி என்ன பேச போறாரு, ஒரு குட்டி ஸ்டோரி. இது அரசியலாவும் இருக்கக்கூடாது, ஏன்னா அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன குட்டி ஸ்டோரி பேச போறாரு? ரசிகர்கள் எப்படி வரலாம்? டிவிக்கே கொடி போட்டு வரலாமா, இல்ல டிவிக்கே பேட்ச் குத்திட்டு வரலாமா, டிவிக்கே டிஷர்ட் போட்டு வரலாமா, டிவிக்கே பேண்ட் எடுத்துட்டு வரலாமான்னு கேட்டா மலேசியா கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் ஒண்ணு போடுறாங்க. என்ன மாதிரி ஆடியோ லான்ச்சுக்கு வரணும், என்னெல்லாம் கொண்டு வரக்கூடாது, என்னெல்லாம் கொண்டு வரணுன்றதை அவங்க மெயினா வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. என்னெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் சார்ந்த டிஷர்ட்டோ, அதுக்கப்புறம் பேனரோ, பிளாகோ, தொப்பியோ, இல்ல போஸ்டரோ எதுவுமே அளவு கிடையாது. ஏன் நம்ம சும்மா கொண்டு வர விசிறி கூட அளவு கிடையாது. ஏன்னா அந்த விசிறிலையுமே நிறைய பேர் வந்து அரசியல் சார்ந்த புகைப்படங்கள் வந்து அச்சிட்டு கொண்டு வர, அதாவது பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்துறாங்கன்னு சொல்லிட்டு விசிறியே அலோடு கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அரசியல் சார்ந்து எந்த ஒரு நிகழ்வுமே அந்த இடத்துல நடக்கக்கூடாதுன்றப்போ அரசியல் கட்சி ஆட்களே முத உள்ள வருவாங்களா, அங்க வர்றதுக்கான அனுமதி இருக்கா? தலைவர், அதாவது இப்ப நம்ம தளபதி விஜய்ன்னு சொல்ற மாதிரி தவெக தலைவர் விஜய் தனது அரசியல் கட்சி சார்ந்த ஆட்களை ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிட்டுருக்காரா, அவங்க எல்லாம் அங்க வந்து உட்காருவாங்களான்றதே ஒரு கேள்வியா இருக்கு, ஒரு விமர்சனமா வைக்கப்படுது. இது அரசியல் சார்ந்த விழா இல்லைன்றப்போ அவங்களாம் வருவாங்களான்றதே ஒரு விமர்சனமா தான் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லைங்க, அடுத்து ஆடியோ லான்ச் என்ன நடக்க போகுது, எப்படியும் அனிருத்தோட ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஏன்னா இப்போ thalapathy kacheri வந்திருக்கு, அதுக்கப்புறம் ஜனநாயகன் ஒரு டைட்டில் ட்ராக் ஒன்று வந்திருக்கு, ரெண்டு சாங் வந்திருக்கு, மூணாவதா ஒரு மெலடி சாங் வந்து நம்ம thalapathy vijay வந்து பாடியிருக்காரு. அது போக ஒரு முக்கியமான இங்கிலீஷ் ட்ராக் ஒன்று இந்த படத்துல வந்து ஆட் ஆயிருக்கு. அது வந்து வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ஆல்ரெடி இந்த டைட்டில் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அது ஒரு பிராண்டா வந்துட்டு நம்ம லியோ படத்துல இருந்து தளபதிக்கு வந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ விஜய் அப்படின்ற ஒரு பேர் வர்றதுக்காகவே ஒரு டைட்டில் கார்டு, அந்த டைட்டில் கார்டுக்காகவே நீங்க நூத்தி தொண்ணூறு ரூபா தரலாம்னு சொல்லிட்டு லியோ படம் ரிலீஸ் அப்ப அதுல ஒர்க் பண்ண நிறைய பேர் சொல்லியிருந்தாங்கல்ல.
அதே மாதிரியே ஜனநாயகன் படத்துக்கான டைட்டில் கார்டுமே அதே மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மட்டுமே பெரிய ஒரு செலவு வந்து பண்ணியிருக்காங்களாம் டைட்டில் கார்டுக்கு மட்டும். ஏன்னா ஒரு லாஸ்ட் படம், பெரிய நடிகர், ஒரு நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே சொல்ற மாதிரி இந்த சினிமாவின் உச்சத்துல இருந்து ஒரு மனுஷன் வந்துட்டு இந்த படத்துக்கு அப்புறம் அவரை பார்க்க முடியாதுன்றப்போ அந்த டைட்டில் கார்டு எப்படி இருக்கணும்னு சொல்லி செதுக்கி இருக்காங்களாம். ஸோ அந்த டைட்டில் கார்டுக்காக மட்டுமே பல கோடி செலவு பண்ண போட்டிருக்கு. அந்த டைட்டில் கார்டு எப்படி இருக்க போகுதுன்றதையுமே டேரக்டர் வந்து அந்த ஸ்டேஜ்ல வந்து பேச போறாரு. ஸோ ஜனநாயகன் படம் எப்படி இருக்க போகுது, என்ன ஏதுங்கிறது நிறைய விமர்சனங்கள் இருக்கு. படம் ஓடுமா, இது வந்து பாலையா படம் மாதிரி இருந்துருமா, அந்த ஃபைட் சீன் எப்படி இருக்கும்? ஏன்னா பாலையாவும் பகவத் கேசரில ஒரு போலீஸ், இதே மாதிரி முறுக்கு மீசையோட பாலையா கண்டிப்பா அந்த படத்துல இருப்பாரு, பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரிதான் ஜனநாயகன் படத்துல விஜயோட கேரக்டர் இருந்துச்சு, அதே மாதிரிதான் ஸ்டைலும் இருந்துச்சு, அதே பொண்ணு கேரக்டர். thalapathy kacheri மாதிரியே பகவத் கேசரிலையும் ஒரு பாட்டு இருக்கு. ஹீரோ அந்த ரெண்டு ஹீரோயின்ஸ், ஆக்சுவலா அது வந்து ஒரு பொண்ணு கேரக்டர் ஒரு ஹீரோயின் கேரக்டர், மூணு பேரும் ஆடுற மாதிரியான ஒரு பாட்டும் பகவத் கேசரில இருக்குன்றப்போ பகவத் கேசரியே தான் எடுக்க போறாரா இல்ல அதுல இருந்து ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வரப்போதான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இதை தாண்டி தளபதியோட டான்ஸும் தளபதி பாட போறாரு அப்படிங்கிறதும் வெளியே வந்திருக்குங்க. ஏன்னா லாஸ்டா நடந்த ஒரு ஆடியோ லான்ச்ல வந்து தளபதி பாடி இருப்பாரு, அதுக்கப்புறம் நம்ம ஒரு மாஸ்டர் ஆடியோ லான்ச்ல தளபதி ஆடி இருப்பாரு. இந்த ஸ்டேஜ்ல வந்து கண்டிப்பா தளபதி ஆடவும் போறாரு, பாடவும் போறாரு. ஏன்னா தளபதியோட பாட்டையும் பாடிட்டு ஒரு டான்ஸ் ஒண்ணு பண்ணுவாரு, கண்டிப்பா அந்த thalapathy kacheriக்கான அந்த ஸ்டெப் வந்து போடுவாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் ஒரு ரிக்வஸ்டாவே அவங்களோட ஃபேன்ஸ் கிட்ட இருந்து வருது. கண்டிப்பா தளபதி ஆடணும், தளபதி பேசணும், நிறைய பேசணும், ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட பேசுங்க, நாங்க கேட்கறதுக்கு தயாரா இருக்கோம். ஏன்னா கடைசியா கேட்க போற பேச்சு, இதுக்கப்புறம் பேசுற பேச்சு எல்லாமே அரசியல் பேச்சா தான் இருக்க போது, சினிமா பேச்சை நாங்க ஒரு ரெண்டு மணி நேரமாவது கேட்கணும், அவர் எவ்வளவு நேரம் பேசலாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது, நாங்க கேட்க தயாரா இருக்கோம்னு சொல்லி மலேசியா மக்களும் நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இந்த jana nayagan audio launch முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை வந்து ஜீ தமிழ் வந்து வாங்கியிருக்கனால ஆடியோ லான்ச் வந்து கண்டிப்பா ஜீ தமிழ்ல தான் வந்துட்டு போட போறாங்க. அதாவது அங்க போய் பார்க்காதவங்க எல்லாமே ஜீ தமிழ்ல வந்து நம்ம டிவியில உட்காந்து பார்க்கலாம். இதுக்கப்புறம் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ண போறதாவும் ஒரு விமர்சனம் வந்து வந்திருக்கு. நியூ இயருக்கு முந்தின நாள் வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஜனவரி ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஜனவரி ஒன்பதுக்குள்ள நிறைய ப்ரொமோஷன் வந்து பண்ண போறாங்க. அதாவது எதிர்பார்க்காத ஒரு சில ப்ரொமோஷன்ஸ்லாம் நம்ம வந்து இந்த ஜனநாயகன் படத்துக்காக பார்க்கலாம். நிறைய இன்டர்வியூஸ் வரப்போகுது, நிறைய கேஸ்ட் வந்து இன்டர்வியூஸ் கொடுக்க போறாங்க. தளபதி அவர்களோட ஸ்பீச்சுக்கு அப்புறம் தளபதி இந்த படத்துக்கு என்னென்ன பண்ண போறாருன்றதே ஒரு சஸ்பென்ஸாவே வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தளபதி பேசுவாரா, இல்ல ஒரு இன்டர்வியூ செக்ஷன் மாதிரி இருக்கா, இல்ல முக்கியமான ஏதாவது ஒரு விழாக்கு தளபதி சீஃப் கெஸ்ட் வந்து அதை ஒரு இன்டர்வியூ செக்ஷனா மாத்துறாங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து இருக்கு. இந்த ஒன்பது நாள், அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி ஆடியோ லான்ச்ல இருந்து ஜனவரி ஒன்பது, கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று நாட்கள் நினைக்கிறேன். பதிமூணு நாட்கள் மட்டும்தான் தளபதியோட சினிமா வாழ்க்கைன்றது இருக்கும். ஜனவரி ஒன்பதுக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆயிருச்சு அப்படின்னா சினிமா வாழ்க்கை வேற, விஜய் அவர்கள் வேற. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கட்சி தலைவராக மட்டுமே செயல்பட போறாரு. ஸோ இந்த பதிமூணு நாளும் எவ்வளோக்கு எவ்வளோ கொண்டாட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து கொண்டாட போறோம் அப்படிங்கிறதுல ரசிகர்கள் ரொம்ப தீவிரமா இருக்காங்க. ஸோ இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்கு. நான் இன்னும் சேகரிச்சுட்டு ஆடியோ லான்ச்ல என்ன பேச போறாங்கன்றதையும் கேட்டுட்டு டிவியில போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல எக்ஸ்க்ளூசிவா நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன். So until then bye from நான் உங்கள் அஜித்.